அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம். இன்றைய மூத்தோர் குரல் மாவட்ட தலைவருக்கு இன்று கிடைக்கப்பெற்றது. அநேகமாக மாநிலம் முழுவதிலும் இந்த மூத்தோர் குரல் மாதாந்திர இதழ் அனைவருக்கும் கிடைத்திருக்கும் என நம்புகிறார். இந்த மூத்தோர் குரலில் பலவிதமான செய்திகள் வந்திருக்கின்றன. அதில் மூன்றாம் பக்கத்தில் ஓய்வூதியர்களும் கருவூல பிரச்சனைகளும் தமிழக அரசு தீர்வு காண வேண்டும் என்ற தலைப்பிலே விவரங்கள் மிக விரிவாக வெளிவந்துள்ளன. அது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்ற விதத்தில் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்றது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கருவூலத்துறையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் மாதாந்திர ஊதியம் வழங்குதல் சம்பந்தமாகவும் ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் வழங்குவது சம்பந்தமாகவும் அலுவலக நடைமுறைகளில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் என்ற புதிய மென்பொருள் உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக கருவூலங்கள் மற்றும் சார்நிலை கருவூலங்களில் ஊதியம் மற்றும் ஓய்வூதிய பலன்கள் வழங்கும் நடைமுறைகள் அமல்படுத்தப்பட்டன. துவக்கத்தில் சில பிரச்சனைகள் எழுந்தபோதும் பிற்காலத்தில் அவை சரி செய்யப்பட்டன. சமீபத்தில் Kalanjiyam I F H R M S two point zero என்ற புதிய மென்பொருள் உருவாக்கப்பட்டு வருமான வரி பிடித்தம் செய்வதற்காக வருமான வரியுடன் ஒருங்கிணைக்கப்பட்டு அதன் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஓய்வூதியர்களை பொறுத்தமட்டில் ஓய்வூதியம் வழங்குதல் மற்றும் வருமான வரி பிடித்தம் செய்தல் ஆகியவை இந்த மென்பொருள் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த களஞ்சிய மென்பொருளை கைபேசியில் பதிவிறக்கம் செய்து ஓய்வூதியர்கள் நேரடியாக ஓய்வூதியம் வழங்குதல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் கைபேசி மூலமாகவே மொபைல் இயக்கவும் அறிந்து கொள்ளவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மென்பொருள் செயல்பாட்டில் உள்ளபோதும் அனைத்து விவரங்களையும் முழுமையாக கண்டறியும் வாய்ப்பு இன்னும் உருவாக்கப்படவில்லை. மதுரை மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே மாவட்ட தலைவர் தனக்குரிய விவரங்களை எல்லாம் இந்த களஞ்சியம் ஆப்பில் சரிபார்த்தார். எல்லாமே சரிவர மதுரையில் செய்ய சரிவர பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரை பற்றிய ஒரு தகவல்கள் அனைத்துமே அப்டேட் செய்யப்பட்டு விட்டன. இந்நிலையில் ஓய்வூதியர்களிடம் வருமான வரி பிடித்தம் செய்வது சம்பந்தமாக ஓய்வூதியர்கள் அனைவரும் தங்களது வருமான வரி அட்டை எண், அதாவது பேன் கார்டு விவரங்களை கருவூலத்தில் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. களஞ்சிய மென்பொருள் மூலமாகவே வருமான வரி பிடித்தம் தொடர்பாக பழைய வருமான வரி திட்டம், அதாவது ஓல்டு ரிஜிம், அல்லது புதிய வருமான வரி திட்டம் நியூ ரிஜிம், இவற்றில் எது ஓய்வூதியர்களுக்கு சாதகமானது அல்லது பலன் அளிக்கக்கூடியது என்பதை ஓய்வூதியர்களே கணக்கிட்டு பார்த்து அதற்கான விருப்பங்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதற்கான விருப்ப கடிதத்தை கருவூல அலுவலகங்களிலும் நேரில் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மதுரையில் அந்த மாதிரி விருப்ப கடிதம் கடந்த பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாவட்ட கருவூலத்தில் மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் இது பற்றிய விவரங்கள் எல்லாம் தெரிவித்தார்கள். ஆனால் எந்த விதமான விருப்ப கடிதம் தெரிவிப்பதற்குண்டான படிவம் ஏதும் அங்கே விநியோகிக்கப்படவில்லை. அது ஒரு புறம். இதற்காக நிர்ணயம் செய்யப்பட்ட காலக்கெடு முடிந்த நிலையில் அனைத்து ஓய்வூதியர்களும் வருமான வரி புதிய திட்டத்தின் கீழ், அதாவது நியூ ரிஜிம், கொண்டு வரப்பட்டதாக கருதப்படுகிறது. ஓய்வூதியர்கள் வருமான வரி எண், பேன் கார்டு அட்டையை கருவூலத்தில் அளிப்பதற்கான காலக்கெடு முதலில் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்றும் பிறகு பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்றும் கருவூலத்துறை ஆணையரின் கடிதங்கள் நாள் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிர்ணயம் செய்து தெரிவிக்கப்பட்டது. இந்த கடிதமெல்லாம் மாவட்ட கருவூலம் மூலமாக இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடிதம் அனைவருக்கும், அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும், அதாவது மார்ச் மாதத்தில் ஒரு கூட்டம் போட்டாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் Commissioner of Treasuries and Accounts அந்த கடிதத்தை கொடுத்தாங்க. இதனை அடுத்து பல மாவட்டங்களில் மாவட்ட கருவூல அலுவலர்கள் ஓய்வூதியர் சங்கங்களை அழைத்து கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி காலக்கெடு நிர்ணயம் செய்ததாகவும் தகவல்கள் வாட்ஸ்அப் மூலம் பரவத் தொடங்கின. உண்மைதான். ஒரு சில மாவட்டங்களில் கருவூல அலுவலர்கள் ஓய்வூதியர் சங்கங்களுக்கு இது குறித்து கடிதம் அனுப்பியதாகவும் தகவல் பெறப்பட்டது. இந்த நிலையில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சில நாளிதழ்களில் இந்த காலக்கெடுவை பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நிர்ணயம் செய்து கருவூல கணக்குத்துறை கடிதம் அனுப்பியுள்ளதாக செய்திகள் வெளிவந்தது. மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் தினமலரில் இது பற்றிய செய்தி வெளிவந்தது. மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்கத் தலைவர் உடனே அது பற்றி அனைவருக்கும் காணொலி மூலம் தகவல் தெரிவித்தார். இது ஓய்வூதியர்கள் மத்தியில் நிர்பந்தத்தையும் கடுமையான மன உளைச்சலையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே இவ்வாறு எந்தவிதமான கால அவகாசமும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் இவ்வாறு காலக்கெடு நிர்ணயித்து வெளிவந்த செய்திகள் கருவூல கணக்குத்துறை ஆணையரகத்தினால் வெளியிடப்படவில்லை என்றும் மறுப்பு தெரிவித்து கருவூலத்துறை ஆணையரால் செய்தி வெளியிடப்பட்டது. அது பதினஞ்சாம் தேதி மதுரை தினமலரில் பப்ளிஷ் ஆச்சு. அதையும் அனைவருக்கும் தெரிகிற விதத்திலே காணொலி மூலமாக தெரிவித்தோம். ஏனென்றால் உடனுக்குடன் செய்திகளை படித்து அறிந்திருக்க மாட்டார்கள். காணொலி மூலம் சென்றால் இலகுவாக அவர்கள் தெரிந்து கொள்ளலாமே என்ற விதத்திலே காணொலி மூலம் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது.
இந்த மறுப்புச் செய்தி வெளியான நிலையில் வருமான வரி பிடித்தம் அதற்கு விருப்பம் தெரிவித்தல் மற்றும் பேன் கார்டு எண் விவரம் அளித்தல் ஆகியவற்றுக்கு காலக்கெடு நிர்ணயம் செய்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. ஏன்னா நாங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு கருவூல கணக்குத்துறை ஆணையரை செய்தி மக்கள் தொடர்புத்துறை மூலமாகவும் தினசரி நாளிதழ்கள் வாயிலாகவும் செய்தியை தெரிவிச்சிட்டார். அதனால் இது பற்றி ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிறோம். அடுத்து பாயிண்ட் நம்பர் ஒன், வருமான வரி பிடித்த வரம்புக்குள் வராத ஓய்வூதியர்கள், அதாவது ஆண்டு மொத்த ஓய்வூதியம் ரூபாய் ஏழரை லட்சத்துக்கும் குறைவாக பெறுபவர்களின் மாத ஓய்வூதியத்தில் இருந்து வருமான வரி பிடித்தம் ஏதும் செய்யக்கூடாது. ஒன்று, பாயிண்ட் நம்பர் ஒன்று. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆண்டு மொத்த ஓய்வூதிய வருமானத்தில் ஏழு புள்ளி ஐம்பது லட்சத்திற்கும் மேல் பெறும் ஓய்வூதியர்கள் அவர்கள் விருப்பம் தெரிவிக்கும் வரை, அதாவது பழைய வருமான வரி திட்டம் ஓல்ட் ரிஜிம் அல்லது புதிய வருமான வரி திட்டம் நியூ ரிஜிம் என தேர்வு செய்து விருப்பம் தெரிவித்தல், அவர்களை களஞ்சிய மென்பொருள் அடிப்படையில் கருவூலத்துறை வருமான வரி புதிய திட்டத்தின் கீழ் வந்துவிட்டதாக கருதி வருமான வரி பிடித்தம் செய்யக்கூடாது. என்னடா ஆப்ஷன் அவங்க கொடுக்காமலேயே ஆட்டோமேட்டிக்காக பதினஞ்சாம் தேதிக்கு மேலேன்னு சொன்னால் அது வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறதாக தெரிவிச்சிருந்தனால அப்படி இந்த மென்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. திட்டத்தின் கீழ் வந்துவிட்டதாக கருதி வருமான வரி பிடித்தம் செய்யக்கூடாது. இதற்கு போதுமான கால அவகாசம் அளிக்க வேண்டும். திடீர்னு ரெண்டு நாள் இடைவெளி விட்டுட்டு இல்லை நாலு நாள் ஒரு வாரம் பத்து நாள்னு சொல்லிவிட்டு இந்த செய்தி எல்லா பென்ஷனர்களுக்கும் போய் சேரணும் இல்லையா? சேர்ந்தால் தான் அவங்கவுங்க ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதனால் அது பற்றி கால அவகாசம் போதுமான அளவு அளிக்கப்பட வேண்டும் என்று பாயிண்ட் நம்பர் ரெண்டில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நிர்வாக சீர்திருத்தம் அடிப்படையில் கருவூலத்துறை நிர்வாகத்தில் மாற்றங்கள் வரவேற்கத்தக்கவை என்ற போதிலும் I F H R M S two point zero களஞ்சியம் புதிய மென்பொருளை அனைத்து ஓய்வூதியர்களும் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்த வேண்டும் என்றும், அதாவது அவங்கவுங்க மொபைலில் ஸ்மார்ட் ஃபோனில் வருமான வரி பிடித்தம் குறித்த விருப்பம் தெரிவிப்பதை இந்த மென்பொருள் மூலம் செய்தல் வேண்டும் என்றும் வற்புறுத்தவும் நிர்பந்திக்கவும் கூடாது. அந்த மாதிரி நீங்கள் அதிலே களஞ்சியம் ஆப்லேயே போய் உங்களோட ஆப்ஷனை தெரிவிச்சுக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் த்ரீயில் எழுதியிருக்கிறாங்க. இது இது பூரா இவங்களோட கோரிக்கை. அடுத்து நாலாவது பாயிண்ட் நம்பர் ஃபோர், ஏழு லட்சம் ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் ஆண்ட்ராய்டு செல்போன் வசதி இருக்க வாய்ப்பு இல்லை. எனவே களஞ்சியம் மென்பொருளை பயன்படுத்துவது என்பது விருப்ப அடிப்படையில் அமைதல் வேண்டும். எல்லார் கையிலையும் லேட்டஸ்ட்டாக ஆண்ட்ராய்டு மொபைல் யாரும் எல்லா பென்ஷனர்களும் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. பட்டன் ஃபோன் வச்சுருக்கலாம். பழைய காலத்து ஆட்கள் செய்ய போட்டு எயிட்டி இயர்ஸ் கிராஸ் பண்ணவங்களாம் இந்த புதிய வகையான ஆண்ட்ராய்ட் ஃபோனு இந்த மாதிரி உள்ளதுகளை அவங்க ஆப்ரேட் பண்ண தெரியாது, தெரிந்தும் இருக்கலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் வந்து ஆண்ட்ராய்டு வசதி உள்ள மொபைல் ஃபோன் இருக்கிறது சான்ஸ் இல்லை. அதனால் மென்பொருளை பயன்படுத்துவது என்பது அடிப்படையில் விருப்ப அடிப்படையில் அமைதல் வேண்டும். கருவூல அலுவலகங்களை அணுகி நேரில் விவரங்களை அளித்து தீர்வு காண அனுமதிக்கப்பட வேண்டும். ஐயா, எனக்கு பட்டன் ஃபோன் தான் இருக்குது, எங்கள் வீட்டில் வேறு யாருமே கிடையாது சாமி, நான் இதுக்காக இன்னொருத்தர் தேடிட்டு இருக்க முடியுமா? அதனால் வந்து அப்படிப்பட்டவங்க நேரடியாக கருவூலத்தில் சென்று தீர்வு காண வேண்டும் முறையில் அமைதல் வேண்டும் என்று பாயிண்ட் நம்பர் ஃபோரில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட்டு, கருவூலத்துறை நிர்வாக மாற்றங்கள் மற்றும் களஞ்சிய மென்பொருள் பயன்பாடு ஆகியவை குறித்து மாவட்ட கருவூல அலுவலர்களுக்கு நிர்வாக ரீதியில் அறிவுரைகள் வழங்கப்படுகிறது. அவங்க கமிஷனர் ஆஃப் ட்ரெஷரிஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ்லேருந்து நேரடியாக அவங்க ட்ரெஷரி ஆஃபீஸர்ஸுக்கு, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர்ஸுக்கு நேரடியாக சொல்லிடுறாங்க. ஆனால் மாவட்ட கருவூல அலுவலர்கள் அந்தந்த மாவட்டத்தில் செயல்படும் ஒரு சில ஓய்வூதியர் சங்கங்களை மட்டும் அழைத்து கலந்துரையாடல் உரையாடல் கூட்டம் நடத்தி கூட்ட முடிவுகளை சங்கங்கள் ஓய்வூதியர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சரியல்ல. என்னடா ஒரு மீட்டிங் போடுறாங்க, மீட்டிங் போடுறதுல மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாவட்ட கருவூலகத்தில் எல்லா ஓய்வூதியர் சங்கங்களை எல்லாம் மதுரை மாவட்டத்தை ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்க எல்லாம் அழைச்சி ஒரு கூட்டம் போட்டாங்க மாவட்ட கருவூல அலுவலர் திருமதி சாந்தி அவர்கள். அதில் கலந்துக்கிட்டவங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க மதுரை ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்க. இவங்க மூலம் செய்தி சொல்லிட்டா மாத்திரம் உடனே போதா போதும், எல்லாருக்கும் ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் உடனே சென்று அடைஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு அப்படிங்கிறது இந்த அஞ்சாவது பாயிண்டில் சொல்கிறாங்க. ஆனால் மாவட்ட கருவூல அலுவலர்கள் அந்தந்த மாவட்டத்தில் செயல்படும் ஒரு சில ஓய்வூதியர் சங்கங்களை மட்டும் அழைத்து கலந்துரையாடல் கூட்டம் நடத்தி கூட்ட முடிவுகளை சங்கங்கள் ஓய்வூதியர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சரியல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திக்கில் இருக்கிறாங்க. ஓய்வூதியர்கள் வந்து அந்தந்த சங்கத்தில் பதிவு பண்ணி இருந்தாலுமே எல்லோரையும் உடனடியாக ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வார இடைவெளியில் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு இந்த கன் இந்த மெசேஜை கன்வே பண்ணுறதுக்கு உண்டான அந்த அளவு ஷார்ட்டாக இருக்குது, டைம் ஷார்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் ஆறு, ஏனெனில் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் இந்த நடைமுறை மாற்றங்களை ஓய்வூதியர் சங்கங்கள் கொண்டு சேர்ப்பது என்பது சாத்தியமானது அல்ல. இதுதான் சொன்னார் மாவட்ட தலைவர். எல்லாருக்கும் உடனடியாக போய் சேரணும் அப்படின்னு அவங்க மீட்டிங் போட்டு ஓய்வூதிய சங்கத்தை தலைவர்கள்ட்ட இல்லை ஆஃபீஸ் பேரர்ஸ் சொல்லிடுறாங்கன்னா உடனடியாக அது போய் சேர்ந்துடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தப்பு. ஓய்வூதியர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு சங்கத்தில் இணைந்திருக்கும் வாய்ப்பு இருந்தாலும் சே அபவுட் இப்போ ரிட்டையர்டு அஃபிஷியல் அசோசியேஷன் மாதிரி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒன்று இருக்குது, ஜுடிஷியலுக்கு ஒன்று இருக்கலாம், ஜெயில் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, மறுபடியும் கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க, தனித்தனி சங்கம் வச்சுருக்கிறாங்க. அதனால் அப்படியே இருக்கும் வாய்ப்பு இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் இந்த தகவல்களை கொண்டு சேர்ப்பது சாத்தியமானது அல்ல.
எல்லாருக்கும் சங்க நிர்வாகிகள்கிட்ட மட்டும் சொல்லிட்டா மாத்திரம் உடனடியாக அவ்வளோ பேர் இப்போ மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் இந்த சன்மார்க்க இது சங்க சங்கத்தில் இருக்கிறாங்க, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில். அவ்வளோ பேருக்கும் the very moment முதல் நாள் மீட்டிங் போடுறாங்க, ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே அவ்வளோ பேருக்கும் சென்று அடைஞ்சிட முடியுமா என்றால் அது சாத்தியமல்ல அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இந்த மாதிரிலாம் கொண்டு சேர்ப்பது சாத்தியமானது அல்ல. அதற்கு பதிலாக அனைத்து ஓய்வூதியர்களின் செல்ஃபோன் எண்கள் அந்தந்த கருவூலங்களிலே இருக்குது. அந்தந்த கருவூலங்களில் இருக்கும் நிலையில் இத்தகைய மாற்றங்கள் குறித்த செய்திகளை எஸ்எம்எஸ் குறுஞ்செய்தி மூலம், ஏன்னா அது பட்டன் ஃபோன்லேயும் வரும், ஸ்மார்ட் ஃபோன்லேயும் வரும், அதனால் குறுஞ்செய்தி மூலம் எஸ்எம்எஸ் மூலம் கருவூல அலுவலகங்கள் நேரடியாக ஓய்வூதியர்களுக்கு தெரிவிக்கும் நடைமுறையை கடைப்பிடிக்கலாம் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. அப்புறம் என்னோட ஸ்மார்ட் ஃபோன் எல்லாருக்குள்ளேயும் இருக்க முடியாது. எஸ்எம்எஸ்ன்னா அது பட்டன் ஃபோனாக இருந்தாலும் போய் சேர்ந்துடும், ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் ரீச் ஆயிரும், அவங்க பார்த்துருவாங்க. அது இண்டிவிஜுவலுக்கு ஒவ்வொரு பென்ஷனருக்கும் நேரடியாக போய் செய்யும். ஏன்னாட்டா எல்லா ட்ரெஷரிலையும் எல்லா பென்ஷனருக்கும் மொபைல் ஃபோன் வாங்கி லேப்டாப்பில் பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்தந்த பிபிஓ நம்பர் எப்படி இருக்கோ அந்த ஸ்ரீனிவாசன் இருந்தால் அந்த ஸ்ரீனிவாசன் என்ன மொபைல் ஃபோன் வச்சுருக்காருங்கிறதெல்லாம் வாங்கி பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. எப்படி ஆதார் கார்டை பதிவு பண்ணியிருக்காங்களோ அந்த பென்ஷனுக்கு, எப்படி பேன் கார்டை அவருக்கு பதிவு பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி மொபைல் ஃபோனையும் வாங்கி என்ன மொபைல் ஃபோன் அவரோடது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணி வச்சுருக்கிறனால இந்த மாதிரி அவங்களுக்கு நேரடியாக போய் சேரணும்னா எஸ்எம்எஸ் அனுப்பிச்சு அவங்களுக்கே டைரெக்டாகவே அனுப்பிச்சிடலாமே. சங்கங்கள் மூலம் சொல்கிறதுங்கிறது ஒரு வகைப்பாடு இருந்தாலும் அனைவருக்கும் செய்தி உடனடியாக சென்று சேர வேண்டும் என்ற விதத்திலே இந்த மொபைல் ஃபோன் மூலமாக குறுஞ்செய்தியாக தெரிவித்து விடலாம் அப்படிங்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பாயிண்ட் நம்பர் ஏழு, மேலும் இத்தகைய தகவல்களை நாளிதழ்களில் முன்னதாக கருவூலத்துறை அறிவிப்பதாக அறிவிப்பாக வெளியிடுவதன் மூலம் ஓய்வூதியர்களை சென்றடையும் வாய்ப்பு உள்ளது. அதுதான் மதுரை மாவட்ட தலைவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார். மாவட்ட கருவூல அலுவலர்கிட்டே பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு கூட்டம் முடிஞ்ச உடனே சொன்னார், எல்லாருக்கும் போய் சேரணும்னா ஏதாவது இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பரில் போட்டு விடுங்க, அது உடனே ரீச் கிடைக்கும். ஏதாவது ஒரு செய்தி க கிராமங்களில் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு பத்திரிக்கை வாங்குவாங்க. இல்லை நாலு பேர் கலந்து ஒரு டீ கடையில் போனோம்னா ஒரு தினத்தந்தி, ஒரு தினகரன், ஒரு தினமலர், ஒரு தினமணி, தினமலர், ஏதாவது ஒரு பத்திரிக்கை, அதில் வந்து இந்த செய்தியை அதில் எல்லா பத்திரிகைக்கும் செய்தி கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பத்திரிகையில் வந்ததை எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்கத் தலைவர் அன்றே தெரிவித்தார். அதை அவங்க செயல்படுத்தவில்லை. நான் அடுத்தாப்பில் பாயிண்ட் நம்பர் எயிட், நிர்வாக வசதிக்காக கணினிமயமாக்கமும் மென்பொருள் உருவாக்கமும் காலத்தின் தேவை என்ற போதிலும் எல்லாம் அப்டேஷன்ஸ் எல்லாமே தேவை தான். ஓய்வூதியர்களின் வசதிக்காகவே இவை உருவாக்கப்பட்டுள்ளதாக கருதுகிறோம்.
I F H R M S two point zero களஞ்சியம் புதிய மென்பொருள் ஓய்வூதியர்களின் வசதிக்காகவே தவிர களஞ்சிய மென்பொருள் பயன்பாட்டுக்காக ஓய்வூதியர்களை வற்புறுத்தவும் கட்டாயப்படுத்தவும் கூடாது என தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்பாங்கங்கிற கட்டாயம் இல்லை. அவங்கவுங்க வீட்டில் என்ன ஃபோன் இருக்கோ அதை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. சப்போஸ் பென்ஷனர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சில வீடுகளில் குழந்தைகள்லாம் கல்யாணம் ஆகி போயிடுச்சுங்க, இல்லை வேறு குழந்தைகள் இல்லை, அவங்க தனிமையில் இருக்கிறாங்க, பென்ஷனராக ஒரு சம்சாரம் இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த காலத்து பழைய காலத்து ஓய்வூதியர்கள் அப்படிங்கிற போது அவங்கள்ட்ட எல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குங்கிற இது வந்து நம்ப முடியாது. பட்டன் ஃபோன் வச்சுருந்துருக்கலாம், இல்லை ஸ்மார்ட் ஃபோனும் வச்சுருந்துருக்கலாம். அதனால் இந்த வசதியை வந்து நீங்கள் அதாவது களஞ்சிய மென்பொருள் பயன்பாட்டுக்காக ஓய்வூதியர்களை வற்புறுத்தவும் கட்டாயப்படுத்தவும் கூடாது அப்படிங்கிறத மாநில மையம் தனது கோரிக்கையாக தெரிவிக்கிறது. அடுத்த பாயிண்ட் நம்பர் ஒன்பது, இதுபோலவே வாழ்வு சான்றிதழ் அளித்தல் நேர்காணல் விஷயத்திலும், அதாவது மஸ்டரிங், ஓய்வூதியர்களின் வசதிகளுக்காக நடைமுறை மாற்றங்களை அமல்படுத்த வேண்டுமே தவிர நிர்வாக வசதிக்காக ஓய்வூதியர்களை கட்டாயப்படுத்துவதும் சிரமங்களுக்கு உள்ளாக்குவதும் கூடாது என்பதை வலியுறுத்த விரும்புகிறோம். இப்போ கடந்த வருஷத்துலேருந்து புதிய நடைமுறையை கொண்டு வந்துட்டாங்க. இந்த வருஷத்துலேருந்தே இப்போ மஸ்டரிங் வந்து எந்த மாதத்தில் சம்மந்தப்பட்ட ஓய்வூதியர் ரிட்டையர் ஆனாரோ அந்த மாதத்தில் அவர் வந்து மஸ்டரிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டா கூட ஒரு மாதம் கிரேஸ் டைம், இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ளே அவர் ஏதாவது ஒரு அலுவலக வேலை நாளில் அவர் எங்கே பென்ஷன் வாங்குறாரோ அந்த கருவூலத்திற்கு நேரடியாக சென்று அவர் வந்து மெச மஸ்டரிங் பண்ணிக்கலாம். இல்லை பல்வேறு வழிமுறைகளும் இருக்குது. அதனால் வாழ்நாள் சான்று அளித்தல் நேர்காணல் விஷயத்தில் நிர்வாக வசதிக்காக ஓய்வூதியர்களை கட்டாயப்படுத்துவதும் சிரமங்களுக்கு உள்ளாக்குவதும் கூடாது என்பதை வலியுறுத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தாப்பில் பத்து, தற்போது நடைமுறையில் உள்ள ஆண்டு முழுவதும் நேர்காணல் என்ற நடைமுறையை மாவட்ட மற்றும் சார்நிலை கருவூல அலுவலகங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இது அரசாங்கம் உத்தரவு போட்டுச்சு, அது வந்து ஓய்வூதியர்களுக்கு ஒரு வசதியாக தான் இது இருக்கும். ஏன்னாடா அவங்க ரிட்டையர் ஆன மாதம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்தந்த மாதத்தில் போனாங்கன்னு சொன்னால் கருவூலங்களில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் வந்து ஒரு நிறைய பேரை ஒரே நேரத்தில் சந்திக்க வேண்டிய மஸ்டரிங்காக வந்து எல்லோரும் பல்காக வர வந்திருக்க மாட்டாங்க, வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறனால எந்தெந்த மாதம் நீங்கள் ரிட்டையர் ஆனீங்களோ அந்தந்த மாதத்தில் போய் பதிஞ்சுக்கிறீங்க, நேர்காணல் பதிவு பண்ணிக்கிறீங்க, வாழ்நாள் சான்றை பதிவு பண்ணிடுங்க, இல்லையா அடுத்த மாதம் பண்ணிக்கிறேங்க, ஒரு மாதம் கிரேஸ் டைம் கொடுக்குறோம் அப்படிங்கிற முறையில் சொல்லியிருந்தது. நடைமுறையில் வந்து அவங்களுக்குமே சிக்கலாக தான் இருக்குது. தற்போது நடைமுறையில் உள்ள ஆண்டு முழுவதும் நேர்காணல் என்ற நடைமுறையை மாவட்ட மற்றும் சார் நிலை கருவூல அலுவலகங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நடைமுறை உண்மையாகும் என்பதையும் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறோம். அவங்களுக்கு நாள் பூரா உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. பென்ஷனர் எப்போ வருவாங்க? சப்ட்ரெஸரிஸ்னால் மினிமம் நம்பர் ஆஃப் பெர்சன்ஸ் இருப்பாங்க. மதுரை மாவட்ட கருவூலத்தை பொறுத்த மட்டும்லாம் பார்த்தோம்னா தினசரி எப்படியும் ஒரு ஐம்பதுக்கு குறையாமல் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் வந்து மஸ்டரிங் பண்ணுறதுக்காக வர்றாங்க. அவங்களுக்காக அவங்க மெனக்கெடத்தான் வேண்டியிருக்கு. காலை நேரம் பூரா காலை பத்து மணிக்கு அலுவலக வேலையை ஆரம்பிச்சுன்னா மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அவங்க இதுக்காக கண்டிப்பாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க நார்மல் டியூட்டிஸாக பார்க்க முடியுது. அதனால் அவங்களே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நடைமுறை உண்மை அப்படின்னு மூத்தோர் குரல் பத்திரிகை மூலமாக தெரிவிக்கிறார்கள். அப்புறம் பதினொன்று, இத்தகைய நிர்வாக மாற்றங்களை அமல்படுத்துவதற்கு முன்னதாக ஓய்வூதியர்களின் சங்கங்களை அழைத்து கலந்துரையாடி பிறகு உரிய முடிவுகளை மேற்கொள்ள வேண்டுகிறோம். இப்படி திடுதிப்பு திடுதிப்புன்னு ரெண்டு நாள் மூணு நாள் நீ பேன் கார்டு இத்தனாந்தேதிக்குள்ளே ஒப்படைக்கலைன்னா அவ்வளோதான், டேக்ஸ் பிடிச்சிருவாங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் உங்கள் பென்ஷனில் பிடிச்சிருவாங்க அப்படி இப்படின்னு பயமுறுத்தி அவ்வளோ பேரும் இந்த மாதம் பூரா பார்த்தீங்கன்னா உண்மையிலே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் ஒரு கடுமையான மாதம். மாதம் ஆரம்பத்திலேருந்தே இந்த மாதிரி அறிவுரைகள் வர வர அப்புறம் ட்ரெஸரியில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலில் மீட்டிங் போட, அப்புறம் மதுரை மாவட்ட தலைவர் அனைவருக்கும் காணொலி வாயிலாகவும் மற்ற தன்னை சார்ந்த திருமங்கலம், மதுரை மாநகர், வாடிப்பட்டி, சமயநல்லூர் சங்கங்கள் மூலமாகவும் அந்த ஆதாரக்கிளை தலைவர்கள் மூலமாகவும் செய்திகளை சொல்லிவிட்டுக்கிட்டே இருந்தார். சொல்லிவிட்டே இருந்தாலும் எத்தனை பேருக்கு இது போய் சேர்ந்திருக்கு என்பதை இவருக்கு தெரியாது. அவர்களும் கணக்கு கொடுக்கல, போயிருக்கு சார் எல்லார் மூலம் சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சமாச்சாரங்கள் புதுசாக நடைமுறைப்படுத்த விரும்புகிற போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஓய்வூதிய சங்கங்களை அழைச்சி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறீங்க, பிறகு உரிய முடிவுகளை மேற்கொள்ள வேண்டுகிறோம் நிர்வாக மாற்றங்களை அமுல்படுத்தும் போது அப்படிங்கிறதாகவும் ஒரு கோரிக்கையை நம்ம அரசாங்கத்திற்கு இந்த பத்திரிகை வாயிலாக, அதாவது மூத்தோர் குரல் பத்திரிகை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வாயிலாக மாநில மையம் தெரிவித்துள்ளது. அநேகமாக எல்லோரும் மூத்தோர் குரல் பத்திரிகை ஓய்வூதியர்கள் அனைவரும் மூத்தோர்கள் சந்தாதாரர்களாகத்தான் இருப்ப இருப்பீர்கள் என்று மாவட்ட தலைவர் நம்புகிறார். இல்லாட்டாலும் உடனடியாக இந்த பத்திரிகையை வாங்கிருங்க. வாங்கி கண்டிப்பாக பலவேறு செய்திகள் இதில் வருகின்றன. இப்போ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பூரா இப்போ இன்றைக்கி தான் இந்த பத்திரிகை வந்துச்சு. மே மாத இஷ்யூ வந்து இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஆர்ஒய்ஏ பில்டிங்க்கும் இன்றைக்கு இந்த மூத்தோர் குரல் வரப்பெற்றது இன்றைக்கு திங்கட்கிழமை. அதே மாதிரி மாவட்ட தலைவரின் வீட்லேயும் இதே மூத்தோர் குரல் பத்திரிகை வரப்பெற்றது. அதனால் இதை வாங்க வேண்டியது கட்டாயம், வாங்காதவங்க அப்படியா. இப்போ பதினோரு பாயிண்ட் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை கருவூலத்துறையும் தமிழ்நாடு அரசின் உயர் அதிகாரிகளும் கவனத்தில் கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன்வர வேண்டும் என்று கனிவோடு வேண்டுகிறோம் அப்படின்னு நம்ம மூத்தோர் குரல் பத்திரிகை வாயிலாக இந்த செய்திகள் அனைத்தும் கருவூலத்துறை கமிஷனருக்கு சென்றிருக்கு மூத்தோர் குரல் வாயிலாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாத இதழ் மூலமாக என்பதை தெரிவித்து, கணினியில் இருக்கக்கூடிய அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸை வந்து களஞ்சியம் மென்பொருள் வாயிலாக அநேகமாக எல்லோரும் களஞ்சியம் மென்பொருளை ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கிற பென்ஷனர்ஸு மற்றவங்க மற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறங்க என்பதை சொல்லி இந்த செய்திகள் அனைத்தும் மூத்தோர் குரல் இன்றைக்கு வந்த மூத்தோர்கள் பத்திரிகை வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.